அம்மா ஐயா உள்ளே போகக்கூடாதுங்களா? என்னங்க ஐயா?
உள்ள அலௌடு இல்லை.
அதெல்லாம் என்ன காரணங்க ஐயா?
யாரும் இருக்கு.
ஓ, யானை இருக்குங்களா? Okay okay okay. காட்டு எறும்புங்க. ஓகே, செம்மையாக இருக்கு.
Hello guys, this is Surya and welcome back to another video. So channel subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா அரௌண்ட் லெவன் லெவன் தேர்ட்டி ஆக போதும். அதுக்கு சின்ன சின்ன ப்ரிப்ரேஷன்லாம் போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா helmet, battery, GoPro, GoPro charger, plus mic adapter and two batteries. போகிற வழியில் குள்ளூர் இருக்குது. ப்ளஸ் அந்த அகெயின் பேக்கில் ரெடி பண்ணி வச்சுங்க. ஆக்சுவலாக ஒரு க கரூரை தாண்டி ஒரு கப் ஆஃப் டீ குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ போகிற ரோட்டில் செம்ம குண்டு குழியாக இருந்தனால பார்த்து பார்த்து ஓட்ட வேண்டியதாக போச்சுங்க.
கைஸ், ஆக்சுவலாக நான் ஆக்சுவலாக இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா அரௌண்டு ஃபைவ் ஓ கிளாக் ஆக போகுதுங்க. நம்ம வந்து கி கிட்டத்தட்ட அறுபது தாண்டிட்டோம். ஆமாம், ஆக்சுவலாக சாரி, ஆக்சுவலாக இப்போ நான் டைம் என்ன பார்த்தீங்கன்னா around six five o'clock ஆக போகுதுங்க. ஏன்னா one ஃபே ஒன் எயிட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் இருக்குங்களா. ஆக்சுவலாக டைம்னு ஒன்று நடந்துனுக்குதுங்க. அந்த பஸ் அண்ணாவும் எனக்கும் அப்படியே ஏட்டா போட்டியாக வருதுங்க. அவர் முன்னாடி போகிறது நான் பின்னாடி வருது, நான் அவர் முன்னாடி போகிறது நான் பின்னாடி வருது, நான் பின்னாடி போகிறது அவர் முன்னாடி போகுது.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
உண்மையாக சொல்லப்போனால் அது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. இதே அப்புறம் அடுத்த டோல் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது வந்து மூணாவது டோலுங்க. நமக்கு எப்பவுமே என்ட்ரி ஃப்ரீ தாங்க. நமக்கு எப்பவுமே ஃப்ரீ தாங்க. நம்மளாம் பெரிய ஆக்சுவலாக சொன்னேன் இல்லைங்க, என்னென்னா மொத்தம் ரெண்டு வழியாக பிரிய போகுதுன்னு. ஒன்று வந்து திண்டுக்கல் போயிட்டு போகிறது, இன்னொன்று வந்து ஒட்டன்சத்திரம் வழியாக போக போகிறது. எந்த ரூட்டு சூஸ் பண்ணேன்னு தெரியாமல் அப்படியே கன்ஃபியூஸ் ஆகி நிற்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் ஒட்டன்சத்திரம் வழியாக தான் போவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதுதான் ரொம்ப கொஞ்சம் கிட்டேயாக இருக்கிறதுனால ஒட்டன்சத்திரம் வழியாக போகிறேன். அதே அப்படியே பாருங்க அந்த வியூ, இந்த ரெண்டு பக்கம் லைட்டு, அப்படியே ஒரு சென்ட்ரல் நம்ம போகும்போது யாருமே இல்லைங்க, நாம் மட்டும்தான் அப்படின்றப்போ அப்படியே ஒரு மாதிரி செமையாக இருக்குல்ல.
இது மாதிரி உங்களுக்கு தனிமை பிடிக்கும்னு சொல்லிட்டு கீழே இது மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. என் கூட ஒரு பில்லியனரு பேசின்னு வாடான்னா உட்காந்து தூக்கின்னு வராங்க. ஒன்னாயிரமா அந்த பஸ்ஸை ட்ரை பண்ணிக்கிறேன், சேஸ் பண்ண முடியுமா சேஸ் பண்ண முடியுமான்னு. வண்டி போக மாட்டேன், இந்த டைம் கண்டிப்பாக பிடிச்சிடலான்னு நினைக்கிறேன். பாருங்க, நான் அழகாக போகுது பாருங்கள் நம்ம தங்கமயில். ஆக்சுவலாக நான் நான் வந்து நம்ம வண்டி பேர் வச்சுன்னுக்கிறது வந்து தங்கமயில் சொல்லிட்டு வச்சுன்னுக்கிறேன். நம்ம இந்த வண்டி இந்த வண்டிக்கு வந்து தங்கமயில் பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? பிடிச்சிருந்தா இந்த தங்கமயில் சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம வண்டிக்கு பேர். ஆக்சுவலாக ஒன்று எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா தொண்ணூற்றி மூணு போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ நேரத்தை ரீச் ஆகும்? எயிட் தேர்ட்டிக்கு ரீச் ஆகும்னு சொல்லுதுங்க. பரவாயில்ல, அது நம்ம எயிட் தேர்ட்டியா நம்ம எட்டு மணிக்கு ரீச் ஆகலாம், அழகாக ரீச் ஆகிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆக்சுவலாக போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு ஒரு சில வியூ நல்லா பார்த்துட்டு அப்புறம் தான் உங்களுக்கு போய் சாப்பிட்ணுங்க. ஃபஸ்ட்டு பசி இப்போயே பசி எடுக்க ஆரம்பிச்சிச்சு, போய் சாப்பிட்ணும். செகண்ட் ரைடர்கிட்ட சொன்னேன், டேய் இது இல்லைடா மூணு மணிக்கு கிளம்பலாம், மூணு மணிக்கு போனால் கரெக்டாக இருக்கும். மூணு மணிக்கு போ வீட்டிலேருந்து கிளம்ப ஆரம்பித்தோன்னா நல்லா கண்ணுக்கெல்லாம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு மூணு மணிக்கு கிளம்ப ஆரம்பித்தோன்னா அநேகமாக நம்ம வந்து பன்னெண்டு ஒரு மணிக்கெல்லாம் சேர்ந்துடலாம். அதுவும் என்னென்ன சைட் விசிட்டிங் ஏதோ அப்போ அதை போய் பார்த்துக்கலாம் அப்படின்னேன். பட் அவன் சொன்னதுக்கு இல்லை, பன்னெண்டு மணிக்கே கிளம்பியே தான் பத்து ஆக்சுவலாக அவங்க பத்து மணிக்கெல்லாம் சொல்லிட்டாங்க. ஷிஃப்ட் முடிச்சு அப்போ தான் வரோம். அப்போவே இல்லைடா வாடா ரெடியாக கிளம்பலாம் அப்படின்னா சரி போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு கிளம்புறதுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மணி ஆயிடுச்சுங்க. ஒரு மணி ஆகி இப்போ பாருங்கள் டைம் என்ன பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆக போகுது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்குது ஆறு மணிக்கு. ஸோ நம்ம சேனலை மறந்தா நம்மளோட சேனல் வந்து உங்கள் பிளாகர் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்ஸ் வரப்போது மறந்தாதீங்க மறந்தாதீங்க நம்ம சேனலை வந்து மறந்தாதீங்க. அதே போலவே நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் பேர் வந்து உங்கள் பிளாகர் தான், சேம் அதே சேனல் பேர் தான் வச்சுட்டேன். அது அதே போலவே நம்ம வந்து ஒரு சில ரைடெல்லாம் அதில் அப்டேட் கொடுக்குறேங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இன்ஸ்டாகிராம் வந்து ஆக்டிவாக ட்ரை பண்ணுறேன், இனிமேல் ஆக்டிவாக இருக்க ட்ரை பண்ணுறேன். ஆக்சுவலாக இப்போ ஷிஃப்ட்டு முடிச்சு ஷிஃப்ட்டு வந்து கண்டினியூஸாக ரிப்பீட் ஆகிருக்க டைமே பற்ற மாட்டேங்க, எழுதிக்க டைம் சரியாக போதா. ஸோ அதான் வந்து இனிமேல் வந்து இன்ஸ்டாகிராமுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்தது, அதுலேயும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். இனிமேல் அந்த ரைட்ஸ் எல்லாம் நம்ம உடனே உடனே வந்து அந்த ரைடெல்லாம் நம்ம நம்ம சே நம்ம இன்ஸ்டாகிராம் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். ஒட்டச்சத்திரத்துக்கு வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். ஸோ இன்னும் எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னா கொடைக்கானலுக்கு இன்னும் எழுபத்தேழு கிலோமீட்டர் தாங்க இருக்கேன். எட்டரை மணிக்கு தான் போய் ரீச் ஆகணும்னு சொல்கிறது. அதுக்கு முன்னே நம்ம அழகாக ரீச் ஆகிடலாம். நம்ம ஓட்டுறதை பொறுத்து தாங்க எது இருந்தாலுமே. ஒரு சில இடத்துல ஸ்டாப் போட, ஒரு சில இடத்துல ஸ்டாப் போட வேண்டியதாக வரும், ஒரு சில இடத்துல ரெஸ்ட் ரூம் போகணும், அது இது இருக்குல்லைங்க, பல விஷயம் இருக்குல்ல. ஸோ நம்ம ஓட்டுறதை பொறுத்து தான் வரும்.
இதுதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. மற யாரும் மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. இல்லை இது ஆக்சுவலாக அந்த வியூவை பாருங்கள், வாவ் செம்மையாக இருக்குங்க. இருங்க உங்களுக்கு வேணால் நினச்சி காமிக்கிறேன் அந்த வியூவை மட்டும். இருங்க அந்த வியூவை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ரசம் இந்தாட்டியும் வலி.
ஆக்சுவலாக பாருங்கள் அந்த வியூ உங்களுக்கு அப்படியே தெரியும்னு நினைக்கிறேன். அந்த சன்
ஆ
அப்படியே பாருங்கள், ஓ செம்மையாக இருக்குங்க.
மலை ஏற்று
சரி ஓகே, நான் வந்து மலை ஏற ஏற உங்களுக்கு கண்டினியூ பண்ணிக்கிறேன்.
வண்டி வேறு
ஓகே ஆக்சுவலாக இந்த வழியில் குரங்கு இருக்கான்னு தெரியலிங்க, வாங்க பார்த்துக்கலாம். பட் இந்த கொஞ்சம் இந்த ரூட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குங்க. பட் ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குங்க இந்த ரூட்டும். அவ்வளோ கொஞ்சம் சீனிக்காக தான் இருக்குது, பட் நல்லா இருக்குது. எப்படி போனாலுமே பெட்ரோல் கண்டிப்பாக. ஆக்சுவலாக முன்னாடியே ஒரு லிட்டர் பிடிச்சி வச்சிட்டேன், ஒரு லிட்டர் பெட்ரோலு. அதே போல் வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து லிட்ரு வந்து நூற்றி நாலு ரூபாங்க. பட் ஆனால் இங்கே வந்து நூற்றி ஒரு ரூபா மூணு ரூபா. பட் ஒரு லிட்டரு நான் ஷார்ப்பாக பிடிச்சது. அப்படியே வாங்க போயிட்டே இருக்கலாம்.
ஆண்டாண்டா தப்பு இல்லை.
ஓகே, அந்த ரூஃபில் கொஞ்சம் இந்த சத்திர வழியாக யாரும் ட்ரை பண்ணது இல்லையா டியோவில். ஸோ அதனால தான் நான் இப்போ இப்போ ட்ரை பண்ணி எனக்கேன். ஸோ நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க கைஸ். உங்களோட ஒவ்வொரு ஓட்டும் எனக்கு ரொம்ப முக்கியமானது. உங்களோட ஓட்டு தான் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே. நம்மளாம் ஒரே ஒரு ஃபேமிலிங்க, ஒரு ஃபேமிலி தாங்க எல்லாமே. நீ நான் நல்லா கிடையாது, எல்லாருமே பிரதர்ஸ் சிஸ்டர், அண்ணன் தங்கை மற்றும் அண்ணன் தம்பி மற்றும் தங்கை தங்கச்சிகள் எல்லாருமே நம்மளோட ஃபேமிலிஸ் தாங்க. ஸோ மறக்காமல் ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க கைஸ். ஓட்டங்கோடி வீடியோஸ் எல்லாம் வரும்போது நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட் தாங்க. ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்க போது. ஒரு சில இடத்துல வந்து சோகம் வரும், ஒரு சில இடத்துல துக்கம் வரும், ஒரு சில இடத்துல சண்டை வரும். பட் எல்லாமே சேர்ந்தது தானே ஒரு குடும்பன்றது. ஒரு எப்படி சொல்கிறதுன்னா நம்ம ஒரு கேங், நம்மளாம் ஒரு குடும்பம். சில எக்ஸ்ப்ளோரேஷன் வந்து நீங்கள் என்னப்பா நான் என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணோம், நீங்களும் அதை அதை வந்து எங்களுக்கு ஏன் கூட வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி தாங்க அர்த்தம். நான் ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் வந்து ஒவ்வொரு ரோட் போட்டுருங்க கைஸ். ஒவ்வொரு ரோட்டுமே நம்ம முடிக்கும். அதே மாதிரி நாலு பேர் ஷேர் பண்ணால் இன்னொரு பத்து ஓட்டாக மாறுங்க, மறந்துடாதீங்க.
நான் உண்மையாக சொல்கிறேன், ஸோ ஒரு ஊர் போகுதுங்க. பட் அது அதில் நிறைய பேர் வாழ்ந்துக்கிறாங்கட்டுக்குது. இப்போதைக்கு இல்லையாட்டுக்குது யாரும். ஆனால் ஒத்தையடி பாருங்க, யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தான் போயிட்டே இருக்கோம் அழகா. அவ்வளோ எண்டாட்டுக்குது. நம்ம வச்சு எண்டு போட்டு கேட்கலாம் ஐயா கிட்ட என்னன்னு.
உள்ள போகக்கூடாதா? உள்ள போகக்கூடாதா?
ஐ ஐயா உள்ளே போகக்கூடாதுங்களா? என்னங்க ஐயா?
அது சரி.
அதெல்லாம் என்ன காரணங்க ஐயா?
யானை இருக்கு.
யானை இருக்குங்களா? Okay okay okay. அந்த பக்கம் இருக்குது ஏரி தானே ஐயா? ஏரி தானே அந்த பக்கம் இருக்குது.
டேமு
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போனால் வந்து யானை யானை எல்லாம் இருக்குமா? ஸோ நினச்சேன். பட் ஏதோ ஒரு தேடி ஒரு ரோடு போகுது, என்னடா இருக்குன்னு நினச்சேன். பட் பார்த்தீங்களா காட்டு யானை இருக்குது கட்டுக்குது. ஸோ ஒருவேளை இங்கே காட்டு யானை இருந்தால் நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஆக்சுவலாக இந்த அழகான வியூ பாருங்க கைஸ். அப்படியே இந்த இடத்துல ஃப்ரீயாக with no mobile, no signal, no messages, no calls, no phones, no company, only ஃப்ரீயாக அப்படியே அப்படியே ஜாலியாக இருந்தால் இந்த இடத்துல அப்படியே பசங்க கூட எல்லாம் இருந்தால் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும் இல்லைங்க. பட் இந்த இடத்துல வந்து இந்த சரௌண்டிங்கில் கொஞ்சம் உள்ளே போனால் காட்டு யானை இருக்குன்னு சொன்னாங்க. ஏய் இங்கே பாருங்கள், வாவ் செம்மையாக இருக்குங்க. அப்படியே உள்ளே போயிட்டு அப்படியே வெளியே வரோம், அப்படியே உள்ளே போயிட்டு வெளியே வரோமா, வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. பட்டு இந்த இடத்துல எதனா காட்டு யானை காட்டு சிறுத்தை வந்து ப வந்துருமான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருக்குங்க. இது வரைக்கும் வந்தோங்க கிட்டத்தட்ட ஒரு பத்து கிலோமீட்ரு வந்தோனுங்க. ஒரே ஒரு ஆள் நடமாட்டம் இல்லை, ஒரு பைக்கர் இல்லை. ஆக்சுவலாக இது கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ரூட்டோ, யாரும் வராத ரூட்டோ இருக்குமோ நம்ம வர்றது. ஆக்சுவலாக மைண்டுக்குள்ளே அப்படி தாங்க தோணுது. ஒரே ஒரு வீடு இல்லைங்க, ரோடு மட்டும்தான் இருக்குது. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இது வரைக்குமே ஒரே ஒரு வண்டி ஒரே ஒரு வண்டி கூட ஆப்போசிட்டில் கிராஸ் ஆகாங்க. ஒரே ஒரு பஸ் மட்டும் கிராஸ் ஆச்சு ஆப்போசிட் ஆப்போசிட்டில்.
காட்டிடும் காட்டிடும் காட்டிடுமா
எங்கடா உடத்த காட்டு எருமுங்க.
ரெண்டு. ஏ போடா
ஏய் இன்னும் லவுடிக்கு
போடா, அது வராது போடா
காட்டு எருமை போயிடுச்சுங்க.
போடா. தை இதுதான்
ஏய்
என்னத்துக்கு பயப்படுறான்னு தெரியல.
ஏய்
நம்ம நேரம் நல்லா இருந்தால் எல்லாமே பார்க்கலான்னு.
தமிழுக்கு அடிச்சிச்சுடா.
ஆக்சுவலாக உண்மையாக சொல்கிறேன் ஆக்சுவலாக உண்மையாக சொல்கிறீங்க, பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. காட்டு எருமைங்க வந்து திரும்பிச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. யாருமே இல்லை காப்பாத்துறதுக்கு. ஒவ்வா திக்கு திக்கு திக்குன்னு அடிக்குதுங்க.
வேற லெவல். ஏன்
உண்மையாக சொல்கிறேங்க, நீங்கள் எல்லாருமே உண்மையாக ஒவ்வொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம். எனக்கு எது எது போடணும் எது போடக்கூடாதுன்னே தெரியலைங்க. அப்படியே எப் எப்படி சொல்லு எப்படி இருக்குதுன்னே தெரியலைங்க.
வேக ஓட்டமா இருக்கு, கொஞ்சம் வேகம் ஓட்டமா இருக்கு.
யாருமே இல்லைங்க இந்த ரோட்டில். இந்த ரோட்டில் ஒரே ஒரு ரைடர் கூட வரலைங்க. நம்ம தான் பண்ணின்னு இருக்கோம். இது வரைக்கும் யாருமே பண்ணாத. தயவுசெய்து சாணி யாருமே பண்ணலைங்க நம்ம இந்த ரூட்டில். சில வேறு லெவலில்
மரத்தை பாருங்க, எவ்வளவு விழுதுகள் வேற மாதிரி இருக்கு.
அதெல்லாம் ஆழம். இங்க பாருங்க, ஒவ்வொரு விஷயம் எனக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, பயமாக இருக்குங்க உண்மையாக சொல்ல போனால். எல்லாம் மேக்ஸிமம் இந்த ரூட்டு வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம பார்த்துன்னுக்குறோங்க நம்ம சேனலில் வெறித்தனமாக இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் எவ்வளோ நேரம் ஆரம்பிக்கணும்னா ஒரு ஆறு மணிக்கு ஆறு ஆறு மணி ஆ ஒரு ஆறு மணிக்கு ஏற ஆரம்பிங்க. செம்மையாக இருக்குங்க. வாவ் பா,
ஆனர்ராடி யாருன்னா வரும்.
யாரும் வர மாட்டாங்க இந்த ரோட்டில், நம்ம போகிறது தான். நமக்காக இந்த சாலை போட்டுருக்குறா, நம்ம வரோன்னு சொல்லிட்டே போட்டுனுக்குறாங்க பார்த்தியா,
ஆ யாரும் மண்ணு ஏ ஓ
அதுதான் மாசு. ஓகே ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லை கைஸ். ஒர்த்துங்க, ஒர்த்து ஒர்த்துங்க உண்மையாக சொல்லுவான். நான் ஆக்சுவலாக ஒட்டச்சத்திர வழி சூஸ் பண்ணது செம்ம பெஸ்ட்டுங்க சொல்ல போனாவே. வத்தல் குண்டு வழியாக வந்தால் எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிக்குமான்னு தெரில. பட் ஆனால் இதில் வந்து செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் தான் இருக்குதுங்க. வேறு லெவலில் இருக்குங்க. அந்த அப்படியே ஒத்தையடி பாது
கொஞ்சம் பார்த்து ஓட்டுறா பெருமாளே.
ஏ வாட ஒன்றாவது சூர்யா இருக்கும் பயமே புரியல.
எல்லாம் பட்டுன்னு இருக்கு.
ஆக்சுவலாக பாருங்க வேறு லெவலில் இருக்குங்க வேறு அந்த பக்கம்லாம். ஏம்மா ஆக்சுவலாக பாருங்க வேறு லெவல் அப்படியே பாருங்க. உங்களுக்கு உண்மையாக சொல்கிறேன் வேறு லெவலுங்க, அம்மையான. ஆக்சுவலாக இது வரைக்கும் யாரும் பண்ணாத நம்ம பண்ணின்னு இருக்கிறோங்க ஐஸ்.
அதுவும்
இது வரைக்கும் யாராவது எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன் யாராவது இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. மறக்காமல் ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்க போது, மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஐஸ். சரி கம்முன்னு இருக்கும், நேரம் வீடியோ பேசிக்கிறேன்.
ஆக்சுவலாக ஸோ ஃபைனலி வந்து நம்ம கொடைக்கானல் வந்து என்ட்ரு ஆக போகிறோம். நமக்கெல்லாம் ஃப்ரீ தாங்க, எங்கே போனாலுமே நம்மளுக்கு ஃப்ரீ. நம்மளாம் விவிஐபி இல்லை, பெரிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன்னால நம்மளாம் ஃப்ரீ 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 ஃப்ரீ. ஆக்சுவலாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கெல்லாம் ஃப்ரீ தாங்க. எப்போ இல்லை எப்பவுமே நமக்கு ஃப்ரீ தாங்க. ஆக்சுவலாக வந்துட்டாங்க, கொடைக்கானலுக்கு வந்துட்டோம்.
வண்டி இங்கே இருந்தாட்டி விடு. இல்லை வேணும் முன்னாடி
இன்னும் செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தாங்க இருக்குது உனக்கு கொடைக்கானல் ரீச் ஆகிறதுக்கு. Just seven hundred meters only. Kodaikanal முடிச்சு விட்டு அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முடிச்சுக்கிறேன்.
அந்த இது இருக்கு கோட்டை, அங்கெல்லாம் போகணும்.